தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தூய ஆவியே எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் அன்பின் நெருப்பை மூட்டியருளும். ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி அருளும். அவரால் அவை படைக்கப்படும். அதனால் உலகின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. தந்தையாம் இறைவா, உமது தூய ஆவியின் கொடைகளை உலகின் மேல் பொழிந்தருளும். நற்செய்தியை போதிக்க துவங்கிய காலத்தில் உமது திருச்சபையின் மேல் உமது ஆவியை பொழிந்தீரே. இக்காலத்தில் அதே ஆவியானவர் விசுவசிக்கும் அனைத்து உள்ளங்களின் மூலமாக செயல்பட வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவரே, நீர் என் இதழ்களை திறந்தருளும். என் நா உம்மை புகழக்கடவது. இறைவா, நீர் எனக்கு உதவியாக வாரும். ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். வாழ்க அரசியே, தயமிகு அன்னையே வாழ்க. இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என உமை கூவி அழைத்தோம். கண்ணீர் கணவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்சு செறிந்தோம். ஆதலால் எமக்காக பரிந்துரைப்பவரே, அன்புடன் எமை கடைக்கண் பாரும். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டியருளும். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமை தருவே, கன்னி மரியே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி ஆவதற்காக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. ஓ இறைவா, உமது ஒரே குமாரனின் வாழ்வினாலும் மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் நித்திய இரட்சணிய பேறு பலன்களை எங்களுக்கு பெற்று தந்தருளினீரே. தூய கன்னி மரியாவின் தூய ஜெபமாலையில் அடங்கியுள்ள இப்பரம ரகசியங்களை தியானித்து அவைகளில் உள்ளவைகளை நாங்கள் கண்டு பாவிக்கவும் அவைகள் வாக்களிப்பதை நாங்கள் அடையவும் தயை செய்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இயேசுவின் மிகவும் தூய இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியாளரான தூய யோவானே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.